அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான சினிமா அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்த நடிகர் பிரதீப் கே விஜயன் தன்னுடைய குளியல் அறையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி சினிமா வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய ரசிகர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்த நடிகர் பிரதீப் கே விஜயன் தன்னுடைய குளியல் அறையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அசோக் செல்வன் நடித்த தெகிடி படத்தில் வில்லன் கேரக்டரில் நடித்து அசத்தியவர் பிரதீப் கே விஜயன். மேயாதமான், லிஃப்ட் உள்ளிட்ட சில படங்களில் நடித்திருக்கக்கூடிய இவர் சென்னை பாலவாக்கம் பகுதிகளில் வசித்து வந்திருக்காரு. இதனிடையே கடந்த இரு தினங்களாக இவரது நண்பர்கள் இவரை ஃபோனில் அழைத்த போது இவர் ஃபோன் அட்டன் செய்யாமல் இருந்திருக்காரு. இதன் காரணமாக அவருடைய நண்பர்கள் சிலர் அவரை தேடி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவரது வீடு உள்பக்கமாக பூட்டி இருந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த நண்பர்கள் உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து அவரது நண்பர்களுடன் பிரதீப் வீட்டுக்கு சென்றிருக்காங்க காவலர்களும். போலீசார் பூட்டியிருந்த வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்திருக்காங்க. அங்க குளியல் அறையில தலையில் பலத்த காயத்துடன் பிரதீப் இறந்து கிடந்திருக்காரு. இதனால அவரது நண்பர்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில போலீசார் பிரதீப் கே விஜயன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. பிரதீப்புக்கு ஏற்கனவே தலை சுற்றல், மூச்சு திணறல் பாதிப்பு காரணமாக அவதிப்பட்டு வந்த நிலையில அதன் காரணமாக அவர் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில பிரதீப் கே விஜயன் மரணம் தமிழ் சினிமா வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும், தெகிடி, இரும்புத்திரை உள்ளிட்ட படங்களில் முக்கியமான கேரக்டர்களில் நடித்து கவனத்தை பெற்று வந்த நடிகர் பிரதீப் விஜயன் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் சென்னையில் காலமாகி இருப்பது அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் துணை நடிகராக நடித்து வந்த பிரதீப் கேரக்டர் ரோல்களையும் காமெடி கேரக்டர்களையும் நடித்து வந்திருக்காரு. சென்னையில் பிரதீப் விஜயன் தனியாக வசித்து வந்த நிலையில் தற்போது அவர் மாரடைப்பால் காலமானதாக சொல்லப்படுது. இது குறித்து தகவல் அறிந்த திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்கள் அவரது மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வராங்க.
நடிகர் பிரதீப் விஜயன் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி படங்களில் துணை நடிகராக தொடர்ந்து நடித்து வருகிறார். சென்னையில் பிறந்த இவர் 10 ஆண்டுகளை கடந்து படங்களில் கேமியோ கேரக்டர்களில் நடித்து வந்தார். இந்நிலையில் தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில் இவர் மாரடைப்பால் காலமாகியிருக்கார். சென்னையில் தன்னுடைய வீட்டில் தனியாக வசித்து வந்த பிரதீப்பின் வீடு கடந்த 2 தினங்களாக திறக்காத நிலையில் அவரை தொலைபேசி மூலமாக அவரது நண்பர்கள் தொடர்பு கொள்ள முயற்சித்து வந்திருக்காங்க. ஆனால் அவர் ஃபோன் எடுக்காத நிலையில் அக்கம் பக்கத்தினர் மற்றும் நண்பர்கள் காவல்துறையினர் உதவியுடன் இவரது வீட்டின் பூட்டை உடைத்து பார்த்தாங்க. அப்போதான் பிரதீப் விஜயன் அவரது வீட்டில் இறந்து கிடந்ததே கண்டறியப்பட்டிருக்கா. அவருக்கு மாரடைப்பால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அவருக்கு என்ன நோய் பாதிப்பு இருந்தது அப்படிங்கிறது குறித்து தகவல்கள் இதுவரைக்கும் வெளியாகலை. தமிழில் தமிழுக்கு எண் 1 அழுத்தவும், தெகிடி உள்ளிட்ட படங்களின் மூலமாக கவனம் பெற்ற பிரதீப் விஜயன் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேல் தொடர்ந்து பல படங்களில் முன்னணி கேரக்டர்களில் நடித்து வந்திருக்காரு. டெடி, லெஃப்ட், நெற்றிக்கண், ஹே சினாமிகா உள்ளிட்ட படங்களில் கவனிக்கத்தக்க கேரக்டர்களில் இவர் நடித்திருக்காரு. தெலுங்குலையும் குறிப்பிடத்தக்க படங்களில் நடித்திருக்கக்கூடிய பிரதீப் விஜயன் மறைவு திரையுலகினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவரது மறைவிற்கு தற்போது திரையுலகினரும் ரசிகர்களும் இரங்கல்களை பதிவு செய்து வந்துட்டுருக்காங்க. திரைப்படங்களில் மட்டும் இல்லாமல் சில வெப் தொடர்கள்லையும் குறும்படங்களிலும் கூட இவர் நடித்தும் இருக்காரு. தனக்கு இப்படிப்பட்ட கேரக்டர் தான் வேண்டும் அப்படின்னு நினைக்காம கிடைத்த கேரக்டர்கள் எல்லாத்துலேயுமே தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருந்தார் பிரதீப். கவினுக்கு வெளிச்சத்தை கொடுத்த லிஃப்ட் படத்துலையும் கிளைமேக்ஸில் ஒரே ஒரு சீனில் மட்டுமே காணப்படுவார். அதில் கவினிடம் கேவலமாக திட்டு வாங்கி கொண்டே சிரிக்கும் இவரது கேரக்டர் அனைவரையும் கவர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சமீப காலங்களில் திரையுலகில் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறது. அதிகமானோர் மாரடைப்புகளால் உயிரிழப்பதை பார்க்க முடிகிறது. தனியாக இருந்த பிரதீப் விஜயன் இருந்து 2 நாட்கள் தன்னுடைய வீட்டிலேயே இருந்திருக்காரு. சந்தேகத்தின் அடிப்படையிலேயே அவரது வீடு உடைத்து பார்க்கப்பட்டிருக்கு. தனியாக வசிப்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டியதன் அவசியத்தையும் பிரதீப் விஜயன் தற்போது அனைவருக்கும் புலப்படுத்தி சென்றிருக்காரு அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பிரதீப் கே விஜயனுடைய திடீர் மரணம் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். தெகுடி, வட்டம், டெடி, லிஃப்ட் உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் நடிகர் பிரதீப். இந்த படங்களின் மூலமாக பலருக்கும் அறிமுகமானதோடு இவருக்கு என்று சில ரசிகர்கள் பட்டாளமும் உருவாகியிருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இவருடைய நகைச்சுவை கலந்த நடிப்பும் உருவமும் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான ஒன்றாகவே திகழ்ந்து வந்திருக்கு.
இப்போது அவர் திடீரென மறைந்திருப்பது ரசிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சென்னையில் அவர் தன்னுடைய இல்லத்தில் இருந்தபோது 2 நாட்களாக வெளியே வரல அப்படின்னு நண்பர்கள் அவரை தொடர்பு கொள்ள முயன்ற போதும் அது தோல்வியிலேயே முடிந்திருக்கு. இதனால காவல்துறை உதவியோடு அவரை ஃபோன் மூலமாக முயற்சி செய்து கொண்டே இருந்திருக்காங்க. ஆனாலும் அவரது ஃபோனில் பதில் எதுவும் கிடைக்கல. இறுதியாக அவர்கள் காவல்துறையினரின் உதவியை நாடி போலீசாரை அழைத்து கொண்டு கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டினுள்ளே அவர் இறந்து கிடந்திருக்காரு. மாரடைப்பு காரணமாக நடிகர் பிரதீப் கே விஜயன் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. ஆனால் அவருக்கு என்ன நோய் அப்படின்னு சரியாக எந்த ஒரு தகவலும் வெளிவரலை அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அவர் சடலமாக மீட்கப்பட்ட விஜயன் திரை உலகினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். தமிழில் ஒரு சில படங்களில் வில்லனாகவும் நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பிரபலமான அவர் நடிகர் பிரதீப் விஜயன். இவர் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது சடலமாக அவருடைய வீட்டில் எடுக்கப்பட்ட சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வந்துட்டுருக்கு. அவருக்கு திரை உலகினர் மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தன்னுடைய நடிப்பின் காரணமாக பலரையும் தன்வசம் கொண்டிருப்பவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரதீப் கே விஜயனுடைய உடலை கைப்பற்றிய போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியும் வந்துட்டுருக்காங்க. தமிழ் பல படங்களில் நடித்து பிரபலமான பிரதீப் கே விஜயன் 2 நாட்களாக வீட்டுக்குள்ளே இறந்து கிடந்து பின்னர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிரதீப் கே விஜயனை பொறுத்த வரைக்கும் நடிப்பை தாண்டி பல படங்களுக்கு சப்டைட்டில் போட்டுக் கொடுக்கக்கூடிய பணியையும் செய்து வந்திருக்காரு. பிடெக் ஐடி படித்திருந்தாலும் இவருக்கு சினிமா மீது இருந்த ஆர்வம் தான் இவரை ஒரு நடிகராக மாற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். வில்லன் கதாபாத்திரத்திலையும் நகைச்சுவை கதாபாத்திரத்திலும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலையும் தன்னுடைய தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்திய பிரதீப் கே விஜயன் பல்வேறு திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தும் இருக்கார். இந்த நிலையில இவரது இறப்பு திரையுலகினர் மற்றும் ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய மரணத்தில் ஏதேனும் மர்மம் ஒளிந்திருக்கிறதா அப்படின்ற கோணத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா போலீசார் விசாரணை நடத்தி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் சென்னை பாலவாக்கத்தில் தனியாக அறை எடுத்து வசித்தும் வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் கே விஜயனுக்கு பார்க்கும் பொழுது மனநல பிரச்சனைகள் ஏதும் இருந்து அதற்கு அவர் மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாரா அப்படின்னு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வராங்களாம். பிரதீப்பின் உடல் தற்போது சென்னை ராயப்பேட்டை மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்பட்டிருக்கு.
இறந்த நிலையில் 2 நாட்கள் கழித்து பிரதீப் விஜயன் கண்டறியப்பட்டிருக்காரு. திரை உலகத்தில் பெரும் அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். உயிரிழந்த அவர் 2 நாட்களாக செல்போன் அழைப்புகளுக்கு பதில் அளிக்காததால காவல்துறையிடம் நண்பர்கள் தகவலும் தெரிவித்திருக்காங்க. வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று போகும்போது குளியல் அறையில் பிரதீப் விஜயன் இறந்த நிலையில மீட்கப்பட்டும் இருந்திருக்காரு. குளியலறையில் தலையில பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில மாரடைப்பு ஏற்பட்டதால உயிரிழந்திருக்கலாம் அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகியும் இருக்கு. பல்வேறு காமெடி கதாபாத்திரங்கள் நடித்த பிரதீப் ரசிகர்களிடமும் நல்ல அங்கீகாரத்தை பெற்றிருக்காரு அப்படின்னு நான் சொல்லணும். அவரது எதிர்பாராத மரணத்தை தொடர்ந்து ரசிகர்கள் தங்களுடைய அனுதாபங்களையும் வெளிப்படுத்தி வராங்க.